அனைவருக்கும் Vidhyaboon Academy சார்பாக இனிய வணக்கம். மற்றும் ஒரு காணொலியில் உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. கடந்த மாதம் டைரக்டரேட் ஆஃப் காலேஜியேட் எஜுகேஷன் தமிழ்நாட்டில் இருக்கிற அரசு கலை கல்லூரிகள், கலை அறிவியல் கல்லூரிகள், கல்வியியல் கல்லூரிகளுக்காக கெஸ்ட் லெக்சர் வேக்கன்சி அனௌன்ஸ் பண்ணியிருந்தாங்க. அதுக்கு இன்டர்வியூ நடத்தி அதுக்குரிய செலக்ட் பண்ண கெஸ்ட் லெக்சர்ஸை அவங்க வந்து அந்தந்த காலேஜில் போஸ்ட்டும் பண்ணியிருக்காங்க. ஸோ போன டைம் வந்த ரெக்ரூட்மெண்ட் அனௌன்ஸ்மெண்ட்டை தொடர்ந்து அந்த ஃபேஸ் முடிஞ்சிடுச்சு. இன்றைக்கி ஒரு அனௌன்ஸ்மெண்ட் கொடுத்துருக்காங்க டைரக்டரேட் ஆஃப் காலேஜியேட் எஜுகேஷன். இவங்களுக்கு வந்து நிறைய நீடு இருக்குது. ஏன்னா தமிழ்நாடு கவர்மெண்ட்டை பொறுத்தளவில் நிறைய காலேஜஸ் வந்து புதுசாக ஓப்பன் பண்ணியிருக்காங்க. அதே மாதிரி எக்ஸிஸ்டிங்காக இருக்கிற government arts and science college, BEd காலேஜஸில் ஃபேக்கல்ட்டிஸ் வேக்கன்சிஸ் ஏற்கனவே எக்ஸிஸ்டிங் வேக்கன்சிஸ் இருக்குது. ஸோ இதெல்லாம் ஃபில் பண்ணுறதுக்கு இன்றைக்கி ஒரு அனௌன்ஸ்மெண்ட் கொடுத்துருக்காங்க. ஸோ இன்றைக்கி கொடுத்துருக்க அனௌன்ஸ்மெண்ட் படி தமிழ்நாட்டில் இருக்கிற கலை அறிவியல் கல்லூரிகளில் வேக்கண்ட்டாக இருக்கிற 881 போஸ்ட், 881 போஸ்ட்டுக்கான கெஸ்ட் லெக்சர் பொசிஷனுக்கு கால் ஃபார் பண்ணியிருக்காங்க. அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட எல்லா சப்ஜெக்ட்டுமே அந்த அவங்க கொடுத்துருக்க சப்ஜெக்ட் லிஸ்ட்டில் இருக்குது. கிட்டத்தட்ட 38 சப்ஜெக்ட்டுக்கு வந்து அவங்க கால் ஃபார் பண்ணியிருக்காங்க. ஸோ 881 போஸ்ட்டுன்றது really it is a high number. போன டைம் அப்ளை பண்ணி முயற்சி பண்ணி கிடைக்காதவங்க இந்த டைம் அப்ளை பண்ணலாம். அப்ளை பண்ணுற ப்ரொசீஜர்ஸ் எல்லாமே போன டைம் அவங்க கொடுத்துருந்த அதே மாதிரியான ப்ரொசீஜர்ஸ் தான். அதே மாதிரி வந்து பார்த்திங்க அப்படின்னா போன டைம் அப்ளை பண்ணி கிடைக்காதவங்க, செலக்ட் ஆகாதவங்க இந்த டைம் அப்ளை பண்ணும்போது அவங்களுக்கு வந்து விண்ணப்ப கட்டணத்திலேருந்து விலக்கு கொடுத்துருக்காங்க. அவங்க அப்ளிகேஷன் நம்பரை வந்து மென்ஷன் பண்ணால் போதும், அவங்க புதுசாக கட்டணம் எதுவும் அவங்களுக்கு வந்து கிடையாதுன்ற மாதிரி இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுத்துருக்காங்க. ஸோ இன்றைக்கி காணொலியில் நம்ம வந்து அவங்க கொடுத்துருக்கிற வேக்கன்சி பொசிஷன்ஸை பார்ப்போம். அதே மாதிரி என்ன ஜென்ரலாக இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ் கொடுத்துருக்காங்க, போன டைம் என்ன அவங்க ஃபாலோ பண்ணாங்களோ அதே தான் டிட்டோவாக அவங்க வந்து ஃபாலோ பண்ணுறாங்க. ஸோ ஏற்கனவே வந்து அட்டன் பண்ணி அவங்களுக்கான வாய்ப்பு கிடைக்காதவங்க திரும்பவும் அட்டன் பண்ணலாம். இப்போ வந்து நெட்டு ரிசல்ட் வந்து டிக்ளேர் ஆகிருக்கு. போன டைம் நெட் இல்லாமல் அதுக்கு அப்ளை பண்ண முடியாத ஸ்டேஜில் இருந்தவங்க இப்போ வந்து அவங்க என்ன பண்ணலாம் அப்படின்னா இந்த பொசிஷனுக்கு வந்து அவங்க வந்து நெட்டு கிளியர் பண்ணியிருந்தாங்கன்னா, இப்போ வந்து ரிசல்ட்டில் நெட்டு கிளியர் பண்ணியிருந்தாங்கன்னா அவங்களுக்கும் கூட இப்போ கூடுதலாக ஒரு வாய்ப்பு வந்து நமக்கு கிடச்சிருக்கு.
ஸோ அவங்க கூட வந்து இந்த கெஸ்ட் ஃபேக்கல்ட்டி பொசிஷனுக்கு அப்ளை பண்ணலாம். ஆனால் வழக்கம் போல் நமக்கு வந்து வேக்கன்சி பொசிஷன்ஸ் தான் கொடுத்துருக்காங்க. எந்தெந்த மாவட்டங்களில் எவ்வளோ வந்து வேக்கன்சி பொசிஷன் இருக்குதுன்னு கொடுத்துருக்காங்க. அகைன் வந்து அவங்க வந்து கம்யூனல் ரிசர்வேஷனை வந்து எந்தெந்த போஸ்ட்டுக்கு எந்தெந்த காலேஜில் எவ்வளோ இருக்குன்றது கேட்டகரி வைஸ் அவங்க கொடுக்கல. ஆக்சுவலாக கேட்டகரி வைஸ் கொடுத்தா தான் ஒரு டிஸ்ட்ரிக்டை சூஸ் பண்ணுறவங்க தங்களோட கேட்டகரி அதில் இல்லைன்னா அவங்க போய் அட்டன் பண்ணுறது அந்த இன்டர்வியூவில் எந்த அர்த்தமும் இருக்காது. ஏன்னா வந்து அவங்க அப்படி வந்து ஒரு அவங்க கேட்டகரி கம்யூனல் ரிசர்வேஷன் ஏன்னா இருக்கிறது வந்து ஒவ்வொரு மாவட்டத்துலேயும் ஒவ்வொரு சப்ஜெக்ட்டுக்கு எடுத்துக்கிட்டிங்கன்னா கம்மியான போஸ்ட்டு தான் இருக்குது. 4 post, 3 post, 5 post, utmost 8, 11 இதை மாதிரி தான் இருக்குது. அப்படி இருக்கிற பட்சத்தில் அவங்க சப்ஜெக்ட்டுக்கு கம்மியான போஸ்ட்டு 2, 3, 4ன்னு இருக்கிறப்ப அவங்களோட கம்யூனிட்டி ரிசர்வேஷன் இல்லை அப்படின்னா அவங்க வந்து அதை போய் அட்டன் பண்ணுறது வந்து எந்த அளவுக்கு வந்து அவங்களுக்கு பெனிஃபிட்டாக இருக்கும்னு தெரியல. அதனால் ஜென்ரலாக வந்து யூஜிசி நார்ம்ஸ் படி நம்மளுடைய ஜென்ரலாக நம்ம ஹையர் எஜுகேஷன் நார்ம்ஸ் படி நமக்கு வந்து ஒரு வேக்கன்சி பொசிஷன் ஈவன் அது வந்து டெம்பரவரி பொசிஷன் கெஸ்ட் ஃபேக்கல்ட்டி பொசிஷனாக இருந்தால் கூட அதுக்கான கம்யூனல் ரிசர்வேஷன் ஒவ்வொரு டிஸ்ட்ரிக்ட்லேயும் எவ்வளோ எந்த சப்ஜெக்ட்டுக்கு என்ன கம்யூனல் ரிசர்வேஷன் இருக்குன்றதை போடணும். அன்ஃபார்ச்சுனேட்டாக அது இந்த டைமும் இல்லை. பட் ஹவவர் போஸ்டிங்ஸ் வந்து 881 போஸ்டிங்ஸ் இருக்கிறதுனால there are high chances so that ஏற்கனவே கிடைக்காதவங்களுக்கு இது ஒரு நெக்ஸ்ட்டு சான்ஸ். ஏன்னா நமக்கு வந்து அவ்வளோ போஸ்டிங்ஸ் இருக்குது. ஏன்னா ரெகுலர் ஃபேக்கல்ட்டிலே அவங்க வந்து 4000 ப்ளஸ் வேக்கன்சிஸ் வந்து அனௌன்ஸ் பண்ணியிருந்தாங்க. இப்போ வந்து போன டைம் வந்து அவங்க அனௌன்ஸ் பண்ணது 400 ப்ளஸ் வேக்கன்சிஸ் தான். இந்த டைம் வந்து 800 ப்ளஸ் 881 வேக்கன்சிஸ் தான் இருக்குது. இன்னமும் 3000 பொசிஷன் வந்து வேக்கண்ட்டாக தான் இருக்குது. ஸோ பொசிஷன்ஸ் நிறைய இருக்குது. ஆனால் அதுக்கான ரெக்ரூட்மெண்ட்ஸ் தான் வந்து நமக்கு வந்து அந்தளவுக்கு ஃப்ரீக்வெண்ட்டாக வர மாட்டுது. ஸோ இந்த காணொலியில் நம்ம வந்து இன்றைக்கி டைரக்டரேட் ஆஃப் காலேஜ் எஜுகேஷன் கௌரவ விரிவுரையாளர்களுக்கு என்ன மாதிரியான ஆப்பர்ச்சுனிட்டி கொடுத்துருக்காங்கன்றதை பார்ப்போம். அதை எப்படி அப்ளை பண்ணுறது எல்லாமே போன டைம் உள்ள அதே மாதிரி தான். எப்படி அப்ளை பண்ணுறதுன்றதை பார்த்துட்டு நம்ம வந்து இதுக்கான இன்ஃபர்மேஷனை வந்து நம்ம வந்து தெரிஞ்சுக்கலாம்.
நமக்கு டைரக்டரேட் ஆஃப் காலேஜியேட் எஜுகேஷனோட அஃபிஷியல் வெப்சைட் tngasa.org. இதில் வந்து ஏற்கனவே 21/7/2025 அன்று கொடுத்த அந்த கௌரவ விரிவுரையாளர் பணிக்கான விண்ணப்பங்கள் பற்றியும் ஒரு லைன் சொல்லியிருக்காங்க. அவங்க பதிவு கட்டணம் எதுவும் செலுத்த தேவையில்லை. ஏற்கனவே போன டைம் விண்ணப்பம் செஞ்சவங்க வந்து இப்போ பதிவு கட்டணம் செலுத்த வேண்டிய அவசியம் இல்லை. புதுசாக ரெஜிஸ்டர் பண்ணுறவங்க, புதுசாக அப்ளை பண்ணுறவங்களுக்கு தான் ரெஜிஸ்டர் கட்டணம் வந்து கொடுத்துருக்காங்க. இதுலேயே பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு இன்ஸ்ட்ரக்ஷன் தமிழ்லையும் கொடுத்துருக்காங்க, இங்கிலீஷ்லேயும் கொடுத்துருக்காங்க. அதனுடைய கைட்லைன்ஸு இன்ஸ்ட்ரக்ஷனில் பார்த்தீங்கன்னா எப்படி இந்த ஆன்லைன் அப்ளிகேஷனை எப்படி ஃபில் பண்ணுறது அப்படின்றத கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி வந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வேக்கன்சி பொசிஷன் கைட்லைன்ஸ் கொடுத்துருக்காங்க. இதனுடைய ஜிஎல் போஸ்ட்டுக்கான என்னென்னலாம் கைட்லைன்ஸ் இருக்குது, ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸ் இருக்குன்றத கைட்லைன்ஸில் கொடுத்துருக்காங்க. இதில் நீங்கள் கிளிக் பண்ணி அதை படிச்சுக்கலாம். அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா வேக்கன்சி பொசிஷன், இந்த வேக்கன்சி பொசிஷன் நீங்கள் கிளிக் பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து டிஸ்ட்ரிக்ட் வைஸ் என்னென்ன வேக்கன்சி பொசிஷன் இருக்குன்ற கொடுத்துருக்காங்க. இதில் வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட உங்களுக்கு வந்து 881 வேக்கன்சிஸ், 881 வேக்கன்சிஸ் போட்டிருக்காங்க. அதே மாதிரி வந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு சப்ஜெக்ட் வந்து பார்த்தீங்கன்னா ஆல்மோஸ்ட் எல்லா சப்ஜெக்ட்டுமே கவர் ஆகிருக்கு. 38 சப்ஜெக்ட் வரைக்குமே கவர் ஆகிருக்கு. அதே மாதிரி இதனுடைய வேக்கன்சி லிஸ்ட்டு வந்து பார்த்தீங்க அப்படின்னா இது வந்து டென்டேட்டிவ் தான். இவங்க வந்து இதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து இந்த நம்பர் ஆஃப் போஸ்ட் வந்து இன்க்ரீஸும் ஆகலாம், டிக்ரீஸும் ஆகலாம். இந்த டிக்ரீஸ் ஆகிறதுக்கு ரொம்ப வாய்ப்பு கம்மி, இன்க்ரீஸ் வேணால் ஆகலாம். ஸோ இதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா டோட்டலாக 881 போஸ்ட்டு, டோட்டல் போஸ்டிங்ஸ் நம்பர்ஸ் இங்கே கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி ஒவ்வொரு சப்ஜெக்ட்டுக்கும் டோட்டலாக எவ்வளோ இருக்குது அப்படின்றது இந்த இடத்துல கொடுத்துருக்காங்க. ஃபார் எக்ஸாம்பிள் பிசிஏ கம்ப்யூட்டர் அப்ளிகேஷன்ஸ்க்கு வந்து பார்த்தீங்கன்னா 23 போஸ்ட்டு வேரியஸ் டிஸ்ட்ரிக்டில் இருக்குது. ஸோ இதை வந்து இந்த ரோலை நீங்கள் பார்த்துக்கலாம். இதனுடைய கிராண்ட் டோட்டலை வந்து நீங்கள் வந்து இந்த ரோலை பார்த்துக்கலாம். ஸோ இதுதான் அவங்க கொடுத்துருக்கிற வேக்கன்சி பொசிஷன். ஸோ போன டைமோட இந்த டைம் வந்து டோட்டல் போஸ்டிங்ஸ் வந்து அதிகமாக தான் கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி இந்த application commencement of online registration இன்னைக்கு 24/9/2025 ஆரம்பிக்குது. அதே மாதிரி last date to submit online application வந்து 8/10/2025 கொடுத்துருக்காங்க. கிட்டத்தட்ட 15 நாள் உங்களுக்கு இருக்குது. ஸோ நம்ம வந்து அக்டோபர் 8ஆம் தேதிக்குள்ளார நீங்கள் வந்து இந்த அப்ளிகேஷனை வந்து நீங்கள் வந்து சப்மிட் பண்ணணும். ஸோ இதுதான் வந்து last date and important dates. இது எப்படி ஆன்லைன் அப்ளிகேஷன் நீங்கள் ஃபில் பண்ணுறதுன்றதுக்கான இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ்.
So step by step user registration. உங்கள் மொபைலுக்கு ஆஸ் யூஷுவல் உங்களுடைய இமெயில் ஐடி, ஃபோன் நம்பர், உங்களுடைய பாஸ்வேர்டு இதை கொடுக்கணும். அதே மாதிரி ஒரு ஓடிபி வரும் உங்கள் ரெஜிஸ்டர்ட் மொபைலுக்கு. அதை கொடுத்துட்டு நீங்கள் சப்மிட் கொடுத்தீங்க அப்படின்னா அடுத்தடுத்த ஸ்டேஜ்க்கு போகும். உங்களுக்கு ஒரு அப்ளிகேஷன் நம்பர் வந்து ஜென்ரேட் ஆகும். அதுக்கப்புறம் application entry, name, father's name, உங்களுடைய email ID, mobile ID. First phase வந்து உங்களுடைய மொபைலுக்கு ஓடிபி வரதுக்கு ஃபஸ்ட்டு நீங்கள் மொபைல் நம்பர் கொடுத்துருவீங்க. அடுத்து உங்களுடைய பர்சனல் டீட்டெயில்ஸ்லையும் உங்களோட mobile number, email ID, Aadhaar number, date of birth, உங்களுடைய கம்யூனிட்டி, கேஸ்ட், இது எல்லாமே வரும். பெர்மனன்ட் அட்ரஸ், அதே மாதிரி ஃபோட்டோகிராஃப், உங்களுடைய சைன், இதெல்லாம் என்ட்ரி பண்ணுற மாதிரி இருக்கும். அதுக்கு அடுத்தது வந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களுடைய டிகிரி, உங்களுடைய யூஜி டிகிரி என்ன, பிஜி டிகிரி என்ன, அதுக்குரிய மார்க்ஸ், இதெல்லாம் என்ட்ரி பண்ணுற மாதிரி இருக்கும். PhD details, NET SLET qualification, இது எல்லாமே. அதே மாதிரி ரீஜனை செலக்ட் பண்ணணும். இவங்க கிட்டத்தட்ட ஒரு 8 ரீஜன்ஸ் கொடுத்துருக்காங்க. உங்கள் வேகன்சி எந்த ரீஜனில் உள்ள டிஸ்ட்ரிக்ஸில் இருக்குது அப்படின்றத பேஸ் பண்ணிட்டு ஃபர்ஸ்ட் ஒரு ரீஜனை செலக்ட் பண்ணணும். அந்த ரீஜனில் 3 டிஸ்ட்ரிக்ஸ் இருக்கும். இப்போ சென்னைனா சென்னையோட ரிலேட்டடான ஒரு 3 டிஸ்ட்ரிக்ஸ். ஸோ அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் வந்து உங்கள் ப்ரிஃபரன்ஸை கொடுத்துட்டு உங்கள் சப்ஜெக்டோட வேகன்சிஸையும் மேட்ச் பண்ணிட்டு இதை நீங்கள் சூஸ் பண்ணணும். சூஸ் பண்ணிட்டு நீங்கள் சப்மிட் கொடுத்தீங்கன்னா பேமெண்ட்டுக்கு போயிடும். பேமெண்ட்டில் நீங்கள் வந்து பேமெண்ட் கொடுத்துட்டு சப்மிட் கொடுத்தீங்க அப்படின்னா debit card, credit card use பண்ணலாம், இன்டர்நெட் பேங்கிங், யூபிஐ, இது எல்லாமே ஆப்ஷன்ஸ் கொடுத்துருக்காங்க. ஸோ பேமெண்ட் ரிசிப்ட் வரும். அதுக்கப்புறம் நீங்கள் வந்து அப்ளிகேஷனை வந்து நீங்கள் வந்து பிரிண்ட் அவுட் எடுத்துக்கலாம். ஸோ இது ஒரு டிக்ளரேஷன் இருக்கும், இதையும் நீங்கள் வந்து அதில் வந்து கொடுக்குற மாதிரி இருக்கும். ஸோ இதுதான் வந்து சிம்பிளான அப்ளிகேஷன் ப்ராசஸ். ரொம்ப சிம்பிளாக தான் இருக்குது. ஒரு மாடல் அப்ளிகேஷன் நீங்கள் ஒன்று கொடுத்துருக்காங்க. உங்களுக்கு வந்து பர்சனல் இன்ஃபர்மேஷன் கொடுக்குறது. இது ஃபில்ட் இன் மாடல் அப்ளிகேஷன், அவங்க கொடுத்துருக்க ஃபில்ட் இன் மாடல் அப்ளிகேஷன். நீங்கள் ஃபில் பண்ணதுக்கப்புறம் இப்படி தான் இருக்கும் உங்களுடைய அப்ளிகேஷன். ஸோ இதில் அப்ளிகேஷன் ப்ராசஸ் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப உங்களுக்கு வந்து ஈஸியாக தான் இருக்குது. ரொம்ப காம்ப்ளெக்ஸ் கிடையாது. நீங்கள் ஈஸியாக இதை வந்து ஃபில் பண்ணிக்கலாம்.
இந்த தகவல் உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்திருக்கும்னு நம்புகிறேன். மீண்டும் மற்றொரு காணொலியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.